அன்புக்குரியவர்களே, iraivendal 100 என்னும் தொடரில் இன்று சொல் நோன்பு. நம்முடைய ஜப வாழ்வில், நம்முடைய iraivendal வாழ்வில் மூன்று விதமான நோன்புகளை நாம் இணைத்து கொள்ள வேண்டும். உண்ணா நோன்பு, ஊடக நோன்பு, சொல் நோன்பு. சொல் நோன்பு என்றால் என்ன? நாம் தேவையில்லாமல் பேசக்கூடாது, நம்முடைய பேச்சை குறைக்க வேண்டும். அதான் சொல் நோன்பு. பேச்சு பேச கூட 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 தீயவன் உள்ளே நுழைகின்றான். எனவே மகாத்மா காந்தி மௌன விரதம், பேசாமலே இருந்தார். நாம் பேசாமல் இருக்க முடியாது, ஆனால் பேசுகின்ற சொற்களின் அளவை, தரத்தை, எண்ணிக்கையை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி 12:36 இயேசு கூறுகிறார், மனிதர் பேசும் ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வளோ சொற்களை பேசுகிறோம், அதில் அந்த விண்ணகத்தில் ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும், அது கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த சொல் தேவையான சொல், இந்த சொல் தேவையற்ற சொல், அதை ரெண்டாக பிரித்து தேவையற்ற சொற்கள் இன்றைக்கி வந்து நம்ம 150 சொற்கள் பேசி 150 சொற்களுக்கும் நம்ம கணக்கு கொடுக்கணும் என்று விவிலியம் சொல்கிறது, ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே வீணான வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஏன் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு கடவுள் நம்மை கேட்பார் என்று சொல்கிறது. எபேசியர் 4:29 பவுலடியார் சொல்கிறார், கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. நாம் நினைக்கிறோம் நாங்கள் கெட்ட வார்த்தையெல்லாம் போடுறது கிடையாது, நாங்கள் நல்ல கத்தோலிக்கர் அப்படின்னு நாம் சொல்கிறோம். கெட்ட வார்த்தை என்றால் என்ன? அதுக்குள்ள விளக்கத்துக்கு வருகிறார். கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். ஆகவே 4 வரையறைகளை பவுலடியார் தர்றார். ஒன்று, தேவை இருந்தால் பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது. தேவையற்ற எல்லா வார்த்தைகளுமே கெட்ட வார்த்தைகள் தான். கேட்போர் அருள் வளர்ச்சி பெறுகின்ற வார்த்தைகள், பிறருக்கு அது உதவி இல்லாத வார்த்தைகள் என்றால் அது கெட்ட வார்த்தை தான். நல்ல வார்த்தைகள் இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஆகவே நல்ல சொற்கள் இல்லாத அனைத்துமே கெட்ட வார்த்தைகள் தான். ஆகவே கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகள் நாம் பேச வேண்டும். இவை அல்லாத மற்ற அனைத்து வார்த்தைகளுமே கெட்ட வார்த்தைகள் தான் பவுலின் பார்வையில். ஆகவே நாம் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை தோறும் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும், ஊடக நோன்பு இருக்க வேண்டும், சொல் நோன்பு இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் நாம் பேச்சை குறைக்க வேண்டும். தேவையில்லாத சொற்களை பேசக்கூடாது. உங்கள் பேச்சு ஆமென்றால் ஆமெனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் இருக்கட்டும் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். ஆகவே பேச்சை குறைப்போம், புனிதத்தை உயர்த்துவோம். ஒவ்வொரு வெள்ளியும் நமக்கு நோன்பின் நாளாக அமையட்டும். உண்ணா நோன்பு, ஊடக நோன்பு, சொல் நோன்பு மூன்றையும் நாம் கடைபிடிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.